Hi friends, welcome to my channel. Friends பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மலை நெல்லிக்காய் தான். பார்த்தீங்கன்னா மலை நெல்லிக்காய் நிறைய பயன் இருக்குது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், அஞ்சு நெல்லிக்காய் ஆறு நெல்லிக்காய் வச்சு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி தோட்டத்துக்கு போனேன்னா தோட்டத்துக்கு போகிற வழியில் நெல்லிக்காய் நிறையா மரமாக செடி அது இதுன்னு நிறைய இருந்து புல்லு புல்லாக இருந்து உள்ளே போய்ட்டு ஒரு வீடியோ எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு வேலைக்கு போன இடத்துல ஒரு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா மலை நெல்லிக்காய் நீங்கள் அவசியமே சாப்பிட்டு தான் ஆகணும். பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய நேரம் சாப்பிட்றதுனால இந்த முடி கிடிலாம் பிள்ளைகளுக்கு பையனுக்கு முடி நிறைய வளருமா. மலை நெல்லிக்காய் சாப்பிடுங்க, முடி நல்லா வளர விடுங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை ஊறுகாய் போட்டு சாப்பிடுங்க. இந்த மலை நெல்லிக்காய்னாலே ஊறுகாய் தான்ப்பா, டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி வச்சு சாப்பிடுங்க. சரி, நானும் இன்னும் ரெண்டு மூணு நிறையா வீடியோலாம் பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த மலை நெல்லிக்காவே அந்த தேனில் முக்கிலாம் சாப்பிட்றாங்க, என்னென்னு தெரியல. நானும் பண்ணி பண்ணி பார்த்தேன், தேனாலும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி, நீங்கள் இப்படி பண்ணி சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாய் போடுங்க, வெட்டி வச்சுட்டு இந்த மசாலா மசாலாம் அள்ளி போட்டீங்கன்னு வைங்களேன், டேஸ்ட்டு தான். சரி, ஊறுகாய்னாலே நம்ம மலை நெல்லிக்காய் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும்னு நினைக்கேன். ஆனால் நான் தின்னது கிடையாது. தின்னு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சம்முன்னு இருக்கும் மலை நெல்லிக்காய், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. அஞ்சு நெல்லிக்காய் ஆறு நெல்லிக்காய் மரம் ஃபுல்லும் நெல்லிக்காய்ப்பா போட்டுட்டுங்க பாருங்கள். இதுக்கு அடுத்து வர்ற வீடியோ மட்டும் பாருங்கள். நெல்லிக்காய் பாருங்கள், பாருங்கள் மரத்தை பாருங்கள், மரத்தை பாருங்கள். மரம்னாலே நம்ம தான் சரியான நெல்லிக்காய்ப்பா. நானும் தேடி தேடி பார்த்தேன், ஒவ்வொரு இடத்துலையும் நெல்லிக்காய் இல்லை. இந்த மரத்தில் என்னதான் தெரியல நெல்லிக்காய் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த ஓனர்கிட்ட போய் கேட்டாச்சு, மரம் வச்ச ஓனர்கிட்ட எத்தனை நாளாக இருக்குன்னு கேட்டால் அவைய சொல்கிறாரு, மரம் வச்சு கரெக்டாக ஒரு ரெண்டு ஒரு ஆறு வருஷம் ஆகிட்டுங்க. ஆறு வருஷம் ஆனோட தான் மரத்தில் நிறைய நெல்லிக்காய். பார்த்தீங்கன்னா போன வருஷம் அதுக்கு மேலே நெல்லிக்காய். பார்த்தீங்கன்னா மரம் ஃபுல்லாகவே நெல்லிக்காய் தான், நெல்லிக்காய் நெல்லிக்காய் தான் மக்களே. மக்களே பார்த்தீங்கன்னா நானும் முடி வெட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் முடி வெட்ட சொல்லுவான்ட்டு சரி நானும் முடி வெட்டினோடனே வீட்டுக்கு போய் நெல்லிக்காய் தான் சாப்பிடுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நானும் நிறையா வீடியோவில் பார்ப்பேன்னா நெ- நெல்லிக்காய் சாப்பிட்டா முடி வளருவாங்க. நான் மிந்தி இந்த சின்ன சின்னதாக ஒரு நெல்லிக்காய் உண்டு பார்த்தீங்கன்னா அதான் திம்பேன் பார்த்தீங்கன்னா. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன நெல்லிக்காய் வந்து உப்பு மத்தல் பொடியில் வச்சு சாப்பிட்டேன்னு வைங்க, அந்த நெல்லிக்காயோட டேஸ்ட்டு சரியான டேஸ்ட்டு. இதையும் அதேமாதிரி வச்சு டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன். ஏன்னா அது அந்த அளவு இல்லை, ஆனால் இதான் அதோட டேஸ்ட்டு இதான் மக்களே. பார்த்தீங்கன்னா எல்லாருமே மலை நெல்லிக்காய் சாப்பிட்டு பாருங்கள், ஒரு நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது மலை நெல்லிக்காய். பார்த்தீங்கன்னா நானும் நிறைய நேரம் சாப்பிட்டேன். பார்த்தீங்கன்னா அங்கே தோட்டத்துக்கு வந்ததுலேருந்து ஒரு நாலு நெல்லிக்காய் வச்சு கடிச்சு எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு ஒரு பார்சலில் ரெண்டு மூணு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா எல்லாமே வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிட்றதுக்கு தான் நெல்லிக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சரி, நீங்கள் இதுமாதிரி தோட்டத்தில் இந்த அதேமாதிரி நீங்கள் வில்லேஜில் இருந்தீங்கன்னா மலை நெல்லிக்காய் சாப்பிட்டு பாருங்கள். பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய பேர் வெளியில் இருப்பீங்க. ஆனால் வெளியில் இருந்தாலும் நம்ம சிட்டி பக்கத்தில் வந்தால் அப்படி லைட்டாக வாங்கி சாப்பிடுங்க. அதுமாதிரி நீங்கள் எங்கள் பக்கத்துலேயே கடையில் கடையில் வாங்கி கு- சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் இப்படி தோட்டத்தில் போய் அப்படியே இயற்கையாக அப்படி அப்படி போய் பறிச்சு சாப்பிட்ற பற்றி அது டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு நாங்கள் உரமே போடலை. இங்கே தோட்டத்துக்காரி என்ன கதைனே தெரில. பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு நிறையா உரம்லாம் உண்டு, டிஏபி யூரியா அது இது. இங்கே நான் அதெல்லாம் இதில் வைக்கவே இல்லையா. ஏன்னு கேட்டால் சொன்னேன், தம்பி அதான் மழை வருதுல, மழையிலேயே அப்படியே மரத்துக்கு ஒருக்கா தண்ணி விட்டால் போதுங்க. பார்த்தீங்கன்னா ஆனால் பக்கத்துல டீப் கடைக்கு என்ன கதைன்னே தெரில. ஆனால் எப்படியும் தண்ணி விட்றாவே எனக்கு அது தெரிஞ்சிட்டு. பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் சரியான டேஸ்ட்டு. இந்த நெல்லிக்காய் பேர் என்னதோ அரிசி நெல்லிக்காவா ஏதோ நெல்லிக்காய் நான் பார்த்துருங்க. இந்த நெல்லிக்காய் பேர் பெரிய நெல்லிக்காய் நாங்கள் சொல்லுவோம், அரிசி நெல்லிக்காய்னு சொல்கிறாவ. இதுக்கு நிறைய பேர் இருக்குது, என்னன்னே தெரில. மரத்தை பாருங்க, மரத்தை பார்க்க பார்க்க நீ வீட்டுக்கு பிடிங்கிட்டு போகலாமோன்ட்டு ஒரு எண்ணம் வந்துட்டு. சரி, நெல்லிக்காய்னாலே இந்த மரம் தாங்கிற ஒரு இது வந்துட்டு மக்களே.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் அதிகமாகவே அறநூறு மில்லியன் விட்டமின் சி இருக்காம்ப்பா. நான் இப்போ தான்ப்பா பார்த்தேன். அறநூறு மில்லியன் விட்டமின் சின்னா என்ன ஆச்சுன்னா, நீங்கள் வேறு ஏதோ அது இதுன்னு சாப்பிட்றதுக்கு இதை சாப்பிட்டு பாருங்க. அறநூறு மில்லியன் விட்டமின் சி பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்புலாம் அப்படியே சும்மா அப்படியே ட்ருன்னு இது கட்டுப்படுத்துது. பார்த்தீங்கன்னா நீங்கள் இதையே சாப்பிடுங்கண்ணா, அப்போ தான் ஒரு நோய் எதிர்ப்பு சக்திலாம் வராது. பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் சாயந்தரம் அப்படின்ட்டு எல்லா நேரத்துலையும் அடித்து சாப்பிடுங்கண்ணா. ரொம்ப சாப்பிடாதீங்க, நார்மலாக காலையிலையும் சாயந்தரமும் ஒன்று, அடுத்து அடுத்த நாள் ஒன்று, இந்த நாள் ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று சாப்பிடுங்க. நான்லாம் வத்தப்பொடி உப்புலாம் வச்சு சாப்பிட்டேன்னு வைங்களேன், சரியான டேஸ்ட்டாக இருக்கும் மக்கள் இந்த நெல்லிக்காய். அதேமாதிரி இதில் அறநூறு மில்லியன் விட்டமின் சி இருக்குன்ட்டா பார்த்தீங்கன்னா இதில் வைட்டமின் அது இதுன்ட்டு நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. நிறைய சாப்பிடுங்க. பார்த்தீங்கன்னா இதில் ரத்தம் அதிகம் இருக்குமாமா, என்ன கதைனே தெரியல. ரத்தமே அதிகமாக இருக்குமா. சரி, நானும் தினமும் சாப்பிட்றேன் ஒன்றும், ஆனால் ரத்தம் ஒன்று ரெண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா. நீங்கள் ஒன்று சாப்பிடுங்கன்னா ரத்தம்னா அப்படியே அதிகமாக அதிகரிக்கு. சரி, இதை நீங்கள் சாப்பிடுங்க. பார்த்தீங்கன்னா இது நீங்கள் மறந்து கிறந்து வேறு எதுவும் காய பறிச்சிடாது. நெல்லிக்காய்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியுதுல எப்படி இருக்குன்னு. சின்னதாக இருக்குன்னா ஒரு நாலு அஞ்சு கோடு மாதிரி இருக்கும். சின்னதாக ரவுண்டாக பச்சை கலரில் இருக்கும். நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு நல்ல நெல்லிக்காய்னா இது நல்ல நெல்லிக்காய், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பாருங்க, நெல்லிக்காய் தெரியுதா? நாலு நெல்லிக்காய் அஞ்சு நெல்லிக்காய் இருக்குது ஒரு மரத்தில். நாங்களும் வீட்டில் ஒரு செடி வச்சோம்ப்பா, அந்த செடியில் காய்க்கவே இல்லை. ஒரு செடி தானா பெரிய மரமாட்டம் நின்றுச்சு. ஏன்னா ஒரு காய் இல்லை, ஒரு இதுவும் இல்லை, மொத்தமே ரெண்டு நெல்லிக்காய் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி தோட்டத்தில் இருக்கிறது நிறைய இருக்குப்பா. தோட்டத்துலனா உரமாக போட மாட்டாங்க, என்ன கதைன்னு தெரியல, இவ்வளோ செடி இருக்குது. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நிறைய செடி இருந்தோன்னே இதில் இருக்க இன்னும் வெயில் இருக்குங்க, அதனோடனே இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் பாருங்கள், இவ்வளோ செடி இருக்கு பாருங்க. நிறைய மரம் தானே இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.